அனைவருக்கும் வணக்கம். நான் இசைராஜத்தவர் பேசுறேன். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தொகுதியில் உள்ள கேவி ஆவடையாள்புரம், கேவி ஆலங்குளம், வல்லராமபுரம் இந்த 3 கிராமத்தில் உள்ள மாணவ மாணவிகள் காலையில் சேந்தமரத்தில் இருக்கும் பள்ளிக்கு பேருந்து மூலியமா தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதிகமான குழந்தைகள் இருப்பதால் பேருந்தில் இடம் பற்றாக்குறை ஏற்படுகிறது. தயவு செய்து தென்காசி மாவட்ட நிர்வாகம் உடனடியாக கூடுதலாக ஒரு பஸ்ஸை ஒரு பேருந்து இயக்க வேண்டும் என்று அந்த பொதுமக்களோட கோரிக்கையா இருக்கு. 2-3 நாட்களாக மறியல் ஈடுபட்டிருக்காங்க மக்கள். இன்ன வரைக்கும் அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிள்ளைகள் எல்லாமே படிக்கட்டுல பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு நிகழ்வு ஒரு பிள்ளைக்கு ஏதாவது ஒரு தவறி கீழே விழுந்துருச்சுன்னா அது சமூக வலைதளங்கள்லயும் ஊடகங்களையும் வரும் பொழுது ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வரும் அப்படின்னு மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கு முன்னதாகவே எங்களுடைய மக்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுங்க. வேற எதுவுமே கேட்கல. அவங்க அரசு இயக்கும் பேருந்துகள்ல கூடுதலாக ஒரு பேருந்து எங்க ஊருக்கு போடுங்க. 3 ஊர் குழந்தைகள் போக முடியலன்னு சொல்லி தென்காசி மாவட்ட நிர்வாகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. உடனடியாக இந்த மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.